கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனாகிய தேவனுடைய பிள்ளைகளை, ஆஹ் நம்முடைய தேவன் நமக்கு நன்மை செய்யும்படி நம்மை நினைவு கூறுகிற தேவன், நம்மை ஆசீர்வதிக்கும்படி நம்மை நினைவு கூறுகிற தேவன், நம்முடைய சிறுமையை மாற்றும்படி நம்மை நினைவு கூறுகிற தேவன், நமக்கு அநேக நாள் நம்முடைய ஜெபங்களுக்கு பதிலில்லையே என்று சொல்லி கலங்கும் போது அவர் அந்த ஜெபத்துக்கு பதில் கொடுக்கும்படி நம்மை நினைவு கூறுகிற தேவன். அல்லேலூயா. நாம் அநேக நேரங்கள்ல மனிதர்களுக்கு நன்மை செய்யும் போது, அவர்களுக்கு ஒருவேளை அவர்களுக்காக ஜெபிக்கும் போது, அவர்களுக்காக பலவிதமான பிரயாசங்களை பட்டு அவர்களுக்காக காரியங்களை செய்யும் போது அவர்கள் நமக்கு நன்மை செய்யக்கூடாதபடிக்கு ஒருவேளை நம்மை மறந்து போகிறவர்களாய் இருக்கலாம். ஆனால் நம்முடைய தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. ஆகவே இந்த நெகேமியா அவன் அலங்கத்தை கட்டும்போது அந்த அதிபதிகள் வாங்கக்கூடிய அந்த அந்த படியை அந்த ஜனங்களிடத்திலே அவன் வாங்கவில்லை. ஏனென்றால் அந்த இடத்திலே ஜனங்கள் மிகவும் உபத்திரவப்படு படுத்தப்பட்டார்கள், மிகவும் வேதனைப்பட்டார்கள், அவர்கள் கஷ்டப்பட்டார்கள் என்பதை நாம் அந்த அதிகாரத்திலே வாசிக்கிறோம். ஆகவே அவன் அந்த அதிகாரத்துல அந்த அதிகாரத்துல அவன் சொல்றான், ஆஹ் நான் வந்து அந்த அதிபதிகள் வாங்குகிற அந்த படியை கூட இந்த ஜனங்கள்கிட்ட வாங்கலப்பா, ஆகவே எனக்கு நன்மை உண்டாகும்படி நீர் என்னை நினைத்தருளும் அப்படின்னு சொல்லி. ஆஹ் நெகேமியாவின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் கடைசி வசனம், பத்தொன்பதாவது வசனம். என் தேவனே, நான் இந்த ஜனத்துக்காக செய்த எல்லாவற்றின்படியும் எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். ஆமேன். ஒருவேளை நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் நாம் மனுஷர்களிடத்திலிருந்து பிரதிபலனையும் அவருடைய அன்பையும் அவருடைய ஆதரவையும் நாம் எதிர்பார்க்கிறோம். அவர்கள் நமக்கு நன்றியுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் எதிர்பார்க்கிறோம். ஆனால் மனுஷர்கள் மறந்து போகிறார்கள். ஆமேன். ஆனால் நம்முடைய தேவனும் அதற்கு பதிலாக நாம் செய்கிற ஒவ்வொரு நன்மையான காரியங்களுக்கு பதிலாக நம்முடைய தேவன் நம்மை நினைவு கூர்ந்து நமக்கு நன்மை செய்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா.
ஆமென். அவர் அன்னாளை நினைவு கூர்ந்தார். அவளுக்கு ஒரு குழந்தையை தேவன் கொடுத்தார். தாவீதை நினைவு கூர்ந்தார். அவனுடைய சிறுமையை தேவன் மாற்றினார். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் தேவன் நினைவு கூறுகிறார். அவர்களை தேவன் ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. பானபாத்திரன் மறந்து போக போனாலும் தேவன் இயேசு யோசேப்பை நினைவு கூர்ந்து அவனை தேசத்துக்கு அதிபதியாக்கினார். ஆமென். நம்முடைய தேவன் நம்மை மறந்து போக மாட்டார். தாய் மறந்து போனாலும் நம்மை மறவாத ஒரு தேவன் இருக்கிறார். நாம் இந்த உலகத்துல ஆண்டவருடைய நாமத்து நிமித்தம் நாம் செய்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் மனுஷர்கள் நமக்கு நன்மை செய்யாவிட்டாலும், நம்மை மறந்து போய்விட்டாலும் அதற்கேற்ற பிரதிபலனை தேவன் நமக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. ஆகவே தான் இங்கே நெகேமியா சொல்றாரு, என் தேவனே, நான் இந்த ஜனத்துக்காக செய்த எல்லாவற்றின்படி எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். ஆமேன். இந்த நாள்ல உங்களுக்கு நன்மை செய்யும்படி உங்களை தேவன் நினைவு கூறுகிறவராயிருக்கிறார். அவர் உங்களுக்கு நன்மை செய்யும்படி உங்களை நினைவு கூர்ந்து உங்களுக்கு நன்மை செய்கிறார். அல்லேலூயா. நன்மைக்கு பதிலாக தீமைதான் வருகிறது என்று சொல்லுகிறீர்களா? இல்லை, இல்லை. நம்முடைய தேவன் உங்களுக்கு நன்மை செய்வார். அவர் நன்மை செய்யும்படி திரும்ப உங்களை நினைவு கூறுகிற தேவன் என்று சொல்லி ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. ஆகவே இந்த நாள்ல கர்த்தருடைய சமூகத்திலே நீங்கள் நினைவு கூறப்பட்டு நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்துக்கு ஏற்ற நன்மையான காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்து உங்களை மகிழ பண்ணுவாராக. பரலோக தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. நன்மைக்கு பதிலாக தீமை வந்தது என்று சொல்லி கதறுகிற மக்கள் உண்டு ஆண்டவரே. நன்மை செய்த மக்களால் ஆண்டவரே புறக்கணிக்கப்பட்டவர்கள் உண்டு ஆண்டவரே. ஆமென் ஆண்டவரே. நன்மை செய்தும் ஆண்டவரே பாடங்குகிறவர்கள் உண்டு கர்த்தாவே. ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா. ஆனால் நீரோ நன்மையான ஈவுகளை பரத்திலிருந்து கொடுத்து உம்முடைய ஜனத்தை சந்தோஷப்படுத்துகிற. அப்படியே இந்த நாள்ல பரத்திலிருந்து இறங்கி வருகிற நன்மையும் கிருபையும் பிள்ளைகளுடைய குடும்பங்களில கடந்து வரட்டும். அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில கடந்து வரட்டும். அவருடைய ஊழியங்களில கடந்து வரட்டும். அவருடைய பிசினஸ்களில கடந்து வரட்டும். பிள்ளைகள் மேல, குடும்பங்கள் மேல, பொருளாதாரத்தின் மேல இந்த நன்மையும் கிருபையும் தொடர்ந்து வரட்டும் அப்பா. கர்த்தர் அப்படியே செய்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.